திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை மாவட்ட உரிமையியல் நீதிமன்றத்தில் இ-சேவை மையம் திறந்து வைப்பதற்காக மாவட்ட நீதிபதி அவர்கள் வருகை தந்தார். அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்து வரவேற்றனர்.
பிரசிடென்ட் யாரு? டிஎஸ்பி அவங்க தானே? வா வா வா. ஆ, வாங்க. நீங்களும் நீ கூப்பிடுவாங்க. வாங்க பிரசிடென்ட், டிஎஸ்பி வாங்க. வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்க, உள்ள வாங்க. உள்ள வாங்க எல்லாரும். அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் நமது உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்ற அறிவுறுத்தலின்படி ஹெட் குவார்டர்ஸில் மட்டுமல்லாமல் அனைத்து தாலுகாவிலும் இ சேவா கேந்திரா மையங்களை திறந்து வைக்கும்படி அறிவுறுத்தியதன் பேரில் இரண்டாவது தடவை முறையாக முதலில் திண்டுக்கல் மாவட்டத்தில் திண்டுக்கல் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் திறந்தோம். தற்போது அடுத்தபடியாக நிலக்கோட்டை தாலுகாவில் இன்றைய தினம் இந்த இ சேவா மையத்தை திறந்துள்ளோம். இதன் பயன் என்னவெனில், இ ஃபைலிங் எல்லாமே இப்போ e filing, e stamping, e fees எல்லாமே வந்துருச்சு. பட் இன்னும் வந்து நம்ம வழக்காளிகளும் வழக்கறிஞர்களும் சில சிரமங்களுக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். அதை அந்த சிரமத்தை தவிர்க்கும் பொருட்டு இதன் பயன் என்னவெனில், இங்கு வழங்கப்படும் சேவைகள் என்னவெனில், வழக்கறிஞர்களின் மனுக்களை இ ஃபைலிங் செய்யவும், ஹார்ட் காப்பி ஆவணங்களை ஸ்கேனிங் செய்வது, அப்லோடு செய்வது, இ ஃபைலிங் நம்பர் ஜெனரேட் செய்ய நீங்க எல்லாம் இந்த மையத்தை பயன்படுத்திக்கலாம். மேலும் வீடியோ கான்ஃபரன்ஸ் வசதி மூலம் பிற நீதிமன்றத்துக்கு அப்பியர் ஆகும் வசதியையும் இந்த மையத்தின் மூலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். வழக்கின் நிலை, வாய்தா விவரங்கள் மற்றும் இதர விவரங்களை இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இணையதளம் வழியாக சான்றிட்ட ஆவணங்கள் பெற, நகல் மனு பெற வந்து இது ரொம்ப உங்களுக்கு அவசியமா இருக்கும். மனுக்கள் மற்றும் ஆவணங்களை ஊடுகதிர் செய்து மின் தாக்கல் செய்ய, மின் கையொப்பம் பதிவேற்றம் செய்வது, சிஎஸ்ஐயில் பதிவேற்றம், அதற்கான எண் பெறுதல் எல்லாமே இதன் மூலமாக நீங்க பயன் அடைந்து கொள்ளலாம்.
ஆண்ட்ராய்டு மற்றும் ஐஓஎஸ்க்கான இ கோர்ட்ஸ் மொபைல் பயன்பாட்டை பதிவிறக்கம் செய்வது தொடர்பாகவும் இங்கே உங்களுக்கு வந்து விளக்கம் அளிக்கப்படும். குறிப்பிட்ட நீதிமன்றத்தின் இருப்பிடம், அதனை காரணப்பட்டியல் மற்றும் அது தொடர்பான விவரங்களை கேட்டறிதல், அதுவும் நீங்க இங்க எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனைத்து வகையான இ கோர்ட் டிஜிட்டல் வசதிகள் பெற்று பெறுதல் மற்றும் உதவிகள் பெறுதல். இங்க இந்த மையத்துல வந்து எங்க டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல இருந்து சிஸ்டம் அனலிஸ்ட் இருக்காங்க. அவங்க இங்க வருவாங்க. அவரு ரெண்டு பேர் இருக்காங்க, கார்த்திக் ஒரு ரமேஷ் இருக்காங்க. அது போக பத்து பேரை வந்து நம்ம உயர் நீதிமன்றம் வந்து தேர்வு செய்து ஒவ்வொரு தாலுகாவுக்கும் அனுப்பியிருக்கு. நிலக்கோட்டையை பொறுத்தவரையில அந்த ரெண்டு பேரு
அந்தோணி நவீன்.
அந்தோணி நவீன்ற ரெண்டு பேரு இதுக்காகவே தனியாக எங்க பொறுப்பு ஏற்று ஒரு மாசத்துக்கு மேல ஆகும்னு நினைக்கிறேன். பட் இப்ப பப்ளிக் வராங்க பாத்தீங்களா?